தலைவர்கள் என்ன சாதிச்சாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கே பதில் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உருவான கட்சி, அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்த கட்சி, ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஆறாவது முறை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக இதற்கு முன்பு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்கு முப்பத்தி மூன்று சதவீதம். இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து பணபலம், படைபலம், அதிகார பலம் இருக்கக்கூடிய திமுகவினுடைய வாக்கு வங்கிய முப்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து இந்த தேர்தலில் இருபத்தி ஏழு சதவீதத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். இது சாதாரண அரசியல் நிகழ்வில்லைங்க. அரசியலை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும் நம்முடைய வெற்றிக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதல் வெற்றி மணி இது. முப்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து இருபத்தி ஏழு சதவீதமாக ஒரு ஆளும் கட்சியினுடைய ஆறு சதவீத வாக்க இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எடுத்திருக்கின்றார். காங்கிரஸ் கட்சி பன்னிரண்டு சதவீதம் வாக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்றிருந்தது. இன்னைக்கு பத்து சதவீதம், கிட்டத்தட்ட இரண்டு சதவீதம் காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு எடுத்திருக்கின்றார். நம்பிக்கையோடு நாம் நிற்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். இத்தனை காலமாக எல்லா முயற்சி செய்து பார்த்தாச்சு. ஐயா ஜி கே மூப்பனார் ஐயா அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு முயற்சி எடுத்தாங்க. தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய முயற்சி எடுத்தாங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் என்கின்ற மிகப்பெரிய ஒரு முயற்சியை அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் எடுத்தாங்க. ஒரு புதிய அலக்கணம், ஒரு அரசியலே ஒரு வித்தியாசமான ஒரு பார்வை. பேச்சை கேட்கும் பொழுது ஒரு இளைஞர் அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பது இரண்டாயிரத்தி பதினாறுல அவர் பேசிய பேச்சு. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மறுபடியும் இந்த தலைவர் அனுபவம் இருக்குங்க, அனுபவம் இருக்கு. அதிகாரத்தில் அமர்ந்தவர்கள் இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. நேர்மையாக பணியாற்றுகள் இருக்கின்றார்களா? எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள். இளமையும் வீரியம் இருக்கா? இந்த கூட்டணியில் இருக்கு. ஒரு புதிய பார்வை இருக்குங்களா? இருக்கு. தமிழகத்திலே ஒரு மாற்று அரசியலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வந்து திமுகவுடைய கோரப்பிடியிலிருந்து தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற வேகம் விவேகம் கலந்த ஒரு கூட்டணி மேடையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி, அதற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, அதனால் நீங்கள் இந்த முறை ஒரு பெரிய மனதோடு இன்னைக்கு பாருங்க, இந்த கூட்டமே வரும் பொழுது எந்த அளவுக்கு இந்த மைதானத்துக்குள்ள மக்கள் இருக்கின்றார்களோ, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இதை விட நான்கு மடங்கு வெளியே நின்று கொண்டிருக்கின்றார். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நான்கு மடங்கு. இன்னைக்கு காலையிலிருந்து திமுக காரன் ஒரு ஒரு ஊருக்கு போய் ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கான். அந்த கூட்டத்துக்கு மட்டும் போகாம நீங்க வீட்டுல இருந்தா ஐநூறு ரூபாய் என்று பரிசு. அதையெல்லாம் தாண்டி இங்கே வந்தவர்கள் நீங்கள். மாற்றம் வந்தே ஆக வேண்டும் என்று வந்தவர்கள் நீங்கள். நிச்சயமாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றை எழுதும் பொழுது மாற்றத்திற்கு வித்திட்ட தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி இருக்கும் என்பதற்கு சாட்சியாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அன்பு சொந்தங்களே, நமக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி வருமானம் கொடுக்கக்கூடிய டாஸ்மார்க் வேண்டாம் என்றால் அண்ணன் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும்.
கஞ்சாவினுடைய புழக்கத்திலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அண்ணன் சி அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும். படித்த இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் வேண்டும் என்றால் அண்ணன் சி அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும். தமிழக அரசியலே நம்முடைய தலைமுறை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். குடும்ப ஆட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து ஒரு தலைமுறை, அடுத்த தலைமுறை, மூன்றாம் தலைமுறை, நான்காம் தலைமுறை என்று அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் மாம்பழ சின்னத்திலே அண்ணன் சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்களுடைய குரல் சட்டமன்றத்திலே கேட்க வேண்டும் என்றால் சி அன்புமணி அவர்கள் மாம்பழம் சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும். அருமை சொந்தங்களே, நாம் எல்லோரும் பாட்டாளிகள் தான். நாம் எல்லோருடைய சின்னமும் மாம்பழம் தான். நாம் எல்லோரும் டாக்டர் ஐயாவுடைய புதல்வர்கள் தான். நாம் எல்லோரும் டாக்டர் ஜி கே மூப்பனார் ஐயாவுடைய புதல்வர்கள் தான். நாம் எல்லோரும் பாரத பிரதமர், உலகம் போற்றக்கூடிய தலைவர் நரேந்திர மோடி ஐயாவுடைய பாதையிலே பயணிக்கக்கூடிய தொண்டர்கள் தான். அன்பு சகோதர சகோதரர்களே, அற்புதமான வாய்ப்பு நம் கண் முன்னால் இருக்கிறது. அற்புதமான வாய்ப்பு. தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்கின்ற